அந்த சீனி செய்கிற கிழங்கு இது அங்கே தோட்டத்தில் அந்த ரெட்டரால் வெட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதில் நாங்கள் போய் தோட்டத்தில் வெட்டி இருந்தது, வெட்டி போட்டு இந்த மண்ணில் இருந்ததை ஒன்று எடுத்து கொண்டு வந்தது தான் இது. அவங்க வெட்டி அந்த எடுத்துட்டு போயிட்டோம். இப்போ இந்த தோட்டம் சீனி கிழங்கு நல்ல இனிப்பாக இருக்குது. இதைத்தான் அந்த சீனுவாக்கார வித்துன்னு சொல்லி வாங்கின கிழங்கு தான் அது. இது அதில் அந்த பெருசு ஒருக்கா அவிச்சு பார்ப்போம். சின்னன தோலை சீவி எடுக்க இப்படி வருது பார்ப்போம். இதை இப்போ வெட்டி கழுவிட்டு அவிக்க உங்களுக்கு அங்கே வெட்டி விட்டு அவிக்க கழுவி எடுப்போம். முதல் கழுவி எடுப்போம். தண்ணியை விட்டு அவிய வைப்போம். வந்து இதை அடுப்பில் வைக்க போகிறோம். நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம் எப்படின்ட்டு. பாருங்க, இந்த கிழங்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டு தண்ணி வத்தட்டும் ஃபுல்லாகவே. அதுக்கு பிறகு காட்டுறோம். இதுலேயே இனிப்பு தன்மை பாருங்க, சீனி தன்மை பாருங்க இப்படி இறங்கி இருக்கும். இந்த சீனி தான் இந்த கிழங்குல செய்கிறது. தோட்டக்காரர்கிட்ட நாங்கள் ஏற்கனவே இதுக்கு இருந்தாங்க, இதுதான் சீனி செய்கிற கிழங்குன்னு சொன்னது. ஸ்ரீலங்காவிலேயோ இந்தியாவிலேயோ கரும்புல சீவினம். இந்தியா சீனியல் செய்கிறது இப்படி கிழங்கு போல் போட்டு அதெல்லாம் சீனி செய்கிறது. ரெண்டு விரட்டுக்கும் அது இப்போ உங்களுக்கு அடுப்பை நிப்பாட்டிட்டு காட்டுறேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பரான இனிப்பு உண்மையிலே. ராச விளைக்கிழங்கு அதுகளும் பார்க்க இது இனிப்பு கூடினா இது இருக்குது. தண்ணியெல்லாம் நல்லா வறண்டு வந்துட்டு உடனே அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். பாருங்கள், கிழங்கு நல்லா இதாண்டாக்கி இனி இறக்கி விடுவோம். தண்ணியை அப்படி டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நாக்கில் அள்ளி விட்டுட்டு தண்ணியெல்லாம் அப்படியே வற்றிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன். நல்லா இருக்குது. அவிஞ்சோன்னா நிற்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.